சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். தத்வமசி என்னும் மகா வாக்கியம் நாம் பார்த்தோம் என்றால் அனைத்து கோவில்களின் வாசல்களிலும் அந்தந்த தெய்வத்தின் பெயர்கள்தான் இருக்கும். ஆனால் சபரிமலையில் மட்டும் 18 படியேறி கொடிமரம் தாண்டியதும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று எழுதாமல் தத்வமசி என்னும் மகா வாக்கியம் பொறிக்கப்பட்டு இருக்கும். ஏன் தத்துவமசி எழுதப்பட்டுள்ளது, அதன் பொருள் என்ன என்று பார்ப்போமா? தத்வமசி என்றால் இறைவனும் நானும் ஒன்று என்ற அர்த்தமே. ஐயப்பன் சுவாமிமார்களிடம் நீயும் நானும் ஒன்று என்று சொல்கிறார். எப்படி? நான் கைலையில் இல்லையப்பா, நான் வைகுண்டத்திலும் இல்லையப்பா, நான் பிரம்மலோகத்திலும் இல்லையப்பா, ஏன் நான் இந்த சபரிமலையிலும் இல்லையப்பா, ஆனால் நான் உன்னுள் இருக்கிறேன் என்கிறார். மிகப்பெரிய தத்துவம். ஐயப்பன் நம் மனம் என்னும் வீட்டிற்குள் உட்கார்வது என்பது சாமானிய விஷயமா என்ன? அப்பொழுது மனம் என்னும் இந்த வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுத்தம் செய்ய மனதில் இருக்கும் குப்பைகளாகிய காம, குரோத, லோப, மோக, மத மாத்சரியங்கள் என்னும் தீய குணங்களை நாம் வெளியேற்ற வேண்டும். எப்படி வெளியேற்றுவது? அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மனிதனின் மூன்று குணங்களான தாமச குணம், ராஜச குணம், சத்துவ குணங்களை ஐயப்பனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அது சரி, இந்த குணங்களை எல்லாம் எப்படி சமர்ப்பிப்பது? அதுதான் சத்தியமான பொண்ணு 18ஆம் படியை ஏறும் பொழுது ஒவ்வொரு படிக்கும் அளிக்கப்பட்டுள்ள தத்துவ விளக்கத்தை சுவாமிமார்கள் நினைவில் கொண்டு ஏற வேண்டும். அத்துடன் நிற்காமல் தமது வாழ்க்கையில் அத்தகைய உயர்ந்த எண்ணங்களையும் பண்புகளையும் கடைபிடிப்பதன் மூலம் அம்முக்குணங்களையும் கடந்துவிடலாம். இப்படி அந்த குணங்களை ஐயப்பனிடம் சமர்ப்பித்துவிட்டு நிர்குணமான நிலையில் தமது ஆத்மாவை பரமாத்மாவுடன் கலக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உணருவோம், தத்துவமசி என்பது நீயே நான், நானே நீ என்று. இதுவே தத்துவமசி. சபரிமலை வந்து ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு இந்த தூய இணையற்ற அறிவு கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் ஒருவரை ஒருவர் சுவாமி என்று அழைக்கின்றார்கள். சுவாமி என்றால் மனதை அடக்கி புலன்களை வென்றவர்கள் என்று அர்த்தம். இப்படி நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் என்பதால், ஏ மனிதனே, தெய்வத்தை தேடி நீ இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கிறாயே, காடு மேடுகளை கடந்து வந்திருக்கிறாயே, உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். நான் இங்கிருந்து உன்னை எப்படி பாதுகாக்கிறேனோ அதுபோல் நீயும் உன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கும் வகையில் நடந்து கொள். அவர்களிடம் நல்லதையே பேசு, நல்லதையே செய், நன்மையையே நாடு என்பதுதான் இச்சொற்களில் அடங்கியுள்ள தத்துவம். தத்துவமசி.
ஐயப்பமார்கள் ஒரு மண்டல விரதமிருந்து கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தையென எண்ணி மலையேறி யாரை காண வருகிறாயோ அந்த ஹரிஹரசுதன் ஐயப்பனே நீ. தத்துவமசி, அது நீயாக இருக்கிறாய் என்னும் ஹிந்து சமயத்தின் அடிப்படை கருத்தை உணர்வதே ஐயப்ப யாத்திரையின் மேன்மையான லட்சியமாகும். சபரிமலை செல்பவர்கள் அந்த பயணத்தை ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக செல்லாமல் முக்தி நோக்கிய ஒரு பயணமாக செல்லுங்கள். பரம்பொருளுடன் கலந்து விடுங்கள். சுவாமியே சரணமையப்பா.